வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கைகளை போகாமல் சயின்டிஃபிக் விதயத்தில் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி ஒளி தத்துவம் வந்து கர்மாவாக உருவெடுத்து நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையில் சம்பவங்களாக அமைகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு மே 2024 அந்த பீரியட், அந்த 31 நாட்கள் வந்து எப்படி இருக்க போகிறது என்று நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடித்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு மே 2024 பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு வருடமாக குரு 12ஆம் பாவத்திலிருந்து வீண் விரயங்களும் டிராவல்ஸும், அதாவது நிறையா வந்து அங்கே இங்கேயும் அலையிறது, ஒரு மாதிரியான ஒரு நிலைத்த தன்மை இல்லாத ஒரு போக்கு எல்லா வயதிலும் இருக்கும். அதாவது பிஸ்னஸ் பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா கையில் வந்து கைக்கு வர்றது நம்மளுடைய சேமிப்பாக கொண்டு போக முடியல. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சுப செலவுகள், இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா என்ன சொல்கிறதுங்க, கரெக்டான ஒரு விதமாக எதுவுமே ஒரு ரூபா பண்ணாத ஒரு விதம். படிக்கிற பசங்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 100% அவங்க கான்சென்ட்ரேஷன் அவங்களோட பொட்டன்ஷியலுக்கு ரீச் பண்ண முடியாத நிலைமையாக இருக்கக்கூடிய அந்த 12ஆம் பாவத்தோட குரு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே மே 1ஆம் தேதிங்கிற முதல் நாளே வராரு இந்த மாசத்துல. அது ஒரு அருமையான ஒரு மாற்றம். இது வரைக்கும் மனக்கலக்கங்களும் ஒரு கன்ஃபியூஷனும் கிளாரிட்டி இல்லாத ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டியும், அந்த குரு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்த்து குழந்தைகள் இல்லை பங்குதாரர்கள், குடும்பத்தினர்கள், பூர்வீகம், அப்பா, அது மாதிரி விஷயத்தை பார்த்து இது வரைக்கும் அதில் சில கருத்து வேறுபாடுகள், சில விஷயங்கள் சரியில்லைங்கிற ஒரு மாதிரியான தன்மையை வந்து நல்லா மாற்றி அருமையான ஒரு போக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு இருக்கும் இடத்தையும் திருப்பலத்தை ஒளி கொடுக்கிறார், அதே சமயத்தில் சுபத்துவப்படுத்துகிறார். அதே மாதிரி பார்க்கும் இடத்தையும் பண்ணும் வகையில் குழந்தைகள் விஷயத்துல நற்பலன்களும் நற்செய்திகளும் வரக்கூடிய அமைப்பும், நண்பர்கள் வட்டாரம், குடும்பத்தினர், நீங்க யாரை டெய்லி மீட் பண்றீங்க, கஸ்டமர்ஸ், கொலீக்ஸ், அது மாதிரி இதுலேயே நல்ல ஒரு பலனும் நல்ல ஒரு கனெக்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே சமயத்துல தந்தையார் மூலமாகவும் பூர்வீகம் மூலமாகவும் வர வேண்டிய சில விஷயங்கள் கரெக்டாக நல்லபடியாக வந்து சேரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆண்டு கிரகமாகிய ராகு கேது வந்து 11ஆம் இடத்துல ராகுவும் 5ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார். சனி வந்து 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறார். அது எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை. புதன் பார்த்தீங்கன்னா நீச்சமா இருந்த புதன் 11ஆம் இடத்துல இருந்த புதன் பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து 19ஆம் தேதி உங்களுக்கு மேஷத்தில் இருந்த 12ஆம் பாவத்தில் வீண் விரயங்களும் சுப விரயங்களையும் கொடுத்துட்டு இருந்தவர் ராசிக்குள்ளேயே வருகிறார். அது ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கிறது. அதே சமயத்தில் சூரியன் வந்து மே 14ஆம் தேதி 12ஆம் பாவத்தில் இருக்கிற சூரியன் ராசிக்குள்ளேயே வருகிறார். ஸோ மந்தோட செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இன்னுமே பலம் சேர்ப்பதாகவும் இன்னுமே கொஞ்சம் கிளாரிட்டி, இந்த குரு பயிற்சி ஆகிற விஷயத்தை இன்னுமே உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக செகண்ட் ஹாஃப் வந்து நமக்கு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி வரைக்கும் நம்மளோட ரெண்டாம் வீட்டு அதிபதிங்கிற தனஸ்தான அதிபதி ராகுவோட சேர்ந்து சில பிரச்சனைகளாக இருந்து 12ஆம் பாவத்துக்கு வந்து 10ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதிக்குள்ள சில சுப விரயங்கள், சுக்கிரனும் புதனும் 12ஆம் பாவத்தில் இருப்பதனால் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வீடு ஆஃபீஸை வசதிப்படுத்துறதுக்காக சில சுப விரயங்கள் செய்து கொள்ளலாம். நல்ல ஒரு விஷயம் அமையும் அது மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வசதிப்படுத்துவதை அனுபவிக்கும் முறையாக அது மூலம் ஆதாயம் பெறுவதாக செகண்ட் ஹாஃப் ஆஃப் மே கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை குரு, அதாவது ரிஷபராசிக்காரர்கள் கொடுத்து ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷன், இது வரைக்கும் ஒரு டிரான்சிஷனில் இருந்த ஒரு ப்ரொஃபஷனலில் இருந்தவங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டோம் என்ற ஒரு ஆணித்தரமான ஒரு பொசிஷனை கொடுப்பதும், அதே சமயத்தில் வெளிநாட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களாம் ஒரு நிலையான ஒரு இடத்துக்கு ஹோம்லேண்டுக்கு திரும்பக்கூடிய ஒரு அமைப்பும், வராத கடன்லாம் வந்து கைக்கு வரக்கூடிய அமைப்பும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய அமைப்பும் எல்லாமே வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குதுங்க. எப்பவுமே குருங்கிற ஒரு சுபகிரகம் ராசிக்குள்ள வந்தால் ஒரு அருமையான ஒரு அமைப்பு தான். அதே சமயத்துல சுக்கிரன்கிற அந்த ராசி அதிபதியே 12ஆம் பாவத்துல சில சுப விஷயங்களை விரயங்களை கொடுத்துட்டு இருந்தவர் ராசிக்குள்ளே வருவது பார்த்தீங்கன்னா இன்னுமே ஒரு கிளாரிட்டியும், நீங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு வேணுங்கிற ஒரு யுக்தியும், மாணவ செல்வர்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸும், வியாபாரிகளுக்கு ஒரு long term vision and plan execute பண்ற மாதிரி சில விஷயங்களும், இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமும் ஒரு சுப விஷயங்களை நடத்தக்கூடிய தருணங்களும், ஒரு நல்ல ஒரு அன்பு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமும், டென்ஷன் குறையக்கூடிய விஷயமாகவும் கண்டிப்பாக முதல் ஆஃப் கம்பேர் பண்றவங்க செகண்ட் ஹாஃப் இன்னுமே பெட்டரா இருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் வந்து ஒரு எதிர்பார்க்க வேண்டிய ஒரு மாதமாகவும், பல விஷயங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், உடல்நிலை கோளாறு உள்ளவங்களுக்கு எல்லாமே மருத்துவ செலவுகள் குறைந்து ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு விஷயமாகவும், சீனியர் சிட்டிசனுக்கும் எல்லா வயதினருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே 2024 கண்டிப்பாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.